ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஸோ கேரளாவில் இன்னைக்கு மூணாவது நாள் வேற லெவல் என்ஜாய்மெண்ட். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம காரை வந்து போட்லேயே பார்க் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து ஃபோர்ட் கொச்சி. இங்கேருந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா வைப்பின் ஹார்பர், அங்கே தான் போக போகிறோம்.
வைப்பின் போகிறோம்.
அங்கே போயிட்டு இல்லை இல்லை டிஃபன் சாப்பிட்றதுலாம் அப்புறம் ஓகே டிஃபன் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் செராய் பீச் போக போகிறோம். அது வந்து வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
வீட்டில் வந்து காரை வந்து நாங்கள் ரொம்ப முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆளாக பார்க் பண்ணியிருக்கோம். என்னங்க,
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் அந்த வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லா பேருமே கார் பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. கார் வண்டி எல்லாமே பார்க் பண்ணியிருக்காங்க.
கார்ல உட்காந்துக்கிட்டே பார்க்கலாம். ஆனால் நாங்கள் தான் கீழே இறங்கிட்டோம். இறங்கி இன்னும் பார்க்கலான்ட்டு.
எஸ், ஐம்பது ரூபா தான் சார்ஜ். நேற்றுக்கு நம்ம பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான். செம்ம என்ஜாய்மெண்ட்.
நேத்துல இருந்து கடல்ல தாங்க சுத்திட்டு இருக்கோம். நல்லா செம ஜாலியா.
கௌரி கிளம்பிருச்சு, போட்டு கிளம்பிருச்சு. உங்களுக்கு அந்த வியூ காமிக்கிறேன் பாருங்க. கௌரி எப்படி இருக்கு?
ஆ ஐயோ செமையா இருக்கு. நான் தான் ஃபர்ஸ்ட் நிக்கிறேன் முன்னாடி.
ஸோ இதில் ஒரு லக்கான விஷயம் என்னன்னா, நம்ம தான் ஃபர்ஸ்டாக நிற்கிறோம்.
ஆமா
ஹர்ஷித்து எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஆ, பீச் மாதிரி இருக்கா?
அவனுங்களுக்கு ஃபர்ஸ்டா நின்னு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைங்க.
ஆ,
நேத்துல இருந்து கடல் காத்த சுவாசிச்சுக்கிட்டு அப்படியே கடல்ல சுத்திக்கிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கு.
வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கௌரி.
ஆமாங்க
காரோட சேர்த்து நாமளும் போறையா.
ஆமாங்க, நம்ம மட்டும் தான் போட்ல போனா காரும் சேர்ந்து போகுது.
கௌரி நல்லா வேகமா போகுது கௌரி.
ஆமாங்க
இயற்கை காத்து வாங்கிட்டு இருக்கியா?
ஆமாங்க. அப்படியே போட்டு லைட்டா அசையுது, அதுக்கு நானும் அப்படியே அசைஞ்சு கொடுத்துட்டு வரேன். அங்க பாருங்க எவ்வளவு போட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கு பாருங்க.
ஓ ஐயோ,
நிறைய வந்துட்டு இருக்குங்க. தூரத்துல வரைக்கும் போயிட்டு இருக்குங்க.
சரி லக்கேஜ்ல எங்க வச்சிருக்க?
லக்கேஜ் எல்லாம் ரூம்ல தாங்க இருக்கு. இப்ப மறுபடியும் நம்ம அங்க போவோம், சுத்தி பார்ப்போம், மறுபடியும் இங்க வருவோம், லக்கேஜ் எடுப்போம், மறுபடியும் போவோம். கடல்ல தான் சுத்த போறோம்.
பீச்சுக்கு போறோம், மாஸ் பண்றோம். ஃபைனலா நம்ம சராய் பீச் வந்தாச்சு. கௌரிய பாருங்க, துள்ளலா டான்ஸ் போட்டுட்டு இருக்கா.
ஐயோ பயமா இருக்குங்க எனக்கு. அப்படியே அலை ரொம்ப அப்படியே வேகமா வருது.
இங்க பாருங்க, கடலை பாத்தீங்களா? ஐயோ வருது பாருங்க. ஏ
ஐயோ
சூப்பரா இருக்குங்க, செம ஜாலியா இருக்கு. ஆக்சுவலி நம்ம வந்தது வந்து மத்தியான டைம் வந்திருக்கோம். மத்தியான டயத்துலயும் நல்ல வெயில்லையுமே வந்து அந்த அளவுக்கு ஹாட் தெரியல, சூடா இல்ல.
இங்க பாத்தீங்களாங்க, இங்க ஒருத்தனை நான் மல்லு கட்டி புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கேங்க. இப்ப அங்க போறேன்னு சொல்றான். தண்ணி வேகமா வருது, பயமா இருக்கானே, இப்ப அங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
கௌரி தம்பியை பிடிச்சுக்கோ. ஏ என்ன
சின்ன பிள்ளைங்க தண்ணிய பார்த்தா இப்படிதாங்க இருக்கும். நம்ம தாங்க பத்திரமா கூட்டிட்டு போகணும்.
ஒரே அடிதான். கௌரி வா கௌரி, கௌரி
வரேன்ப்பா, அவ்வளவுதான்.
எப்படி இருக்கு?
செம்ம என்ஜாய்மெண்டா இருக்கு. உப்பு உப்பு கறிக்குதான். தண்ணி வாய்க்குள்ள போயிடுச்சு, அதான் உப்பு கறிக்குதான்.
கௌரிய பாத்தீங்களா எவ்வளவு சேஃப்டியா கரையில உட்காந்துருக்கான்ட்டு. உயிர் மேல அவளை பாதுகாப்பான்.
வேணாம் வேணாங்க, நான் அங்க வரல.
இப்ப கடலுக்குள்ளார கூட்டிட்டு போய் கரைக்க போறோம்.
ஐயோ வேணாம், ஐயோ எனக்கு பயமா இருக்கு. ஐயோ தண்ணினா எனக்கு பயங்க, வேணாங்க.
ஷால் ஷால் பத்திரம்.
வா கொஞ்சம் வா வா வா. இல்ல இல்ல நான் இருக்கேன், வா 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 வா. அடுத்த ஆள், அடுத்த ஆள்.
வேணாம் வேணாம், ஐயோ போதுங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ எவ்வளவு பெரிய அலை.
முடியலங்க, மொத்த எனர்ஜியும் போகுது.
என்னக்கா இதுக்கே பயந்தா என்ன பண்றது? போய் விளையாடல,
இதுக்கே பயந்தா எப்படி கௌரி?
போய் விளையாடுறது இல்லையா?
வா விளையாடல வா.
திடீர்னு வேணாம், போதும், நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்ப்பா.
பாவனை பயப்படுறாங்க.
ஐயோ மூச்சு வாங்குதுங்க, முடியல.
பட் திரும்ப சேஃப்டியா உட்காந்துட்டாங்க.
பெரிய இடம் வர்றப்ப ஜம்ப் பண்றேன்டா. ரெடியா? பெருசு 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 பெருசு.
ஃபைனலாக பீச்லாம் போயிட்டு ரூமுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ் அவுட் ஆயாச்சு. இப்போ தாங்க கண்ணு நல்லா பிரைட்டாக தெரியுது. எல்லாம் பார்த்தீங்களா?
ஆமாங்க, பீச்சில் குளிச்சப்போ ஒரே மண்ணு மேலெல்லாம்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஒரு மியூசியம் போக போகிறோம். பிரதர் போகலாமா? போலாம். ஓகே, பாய் சொல்லுங்க. பாய். ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிருச்சு. நாம ரூமையும் வெக்கேட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மியூசியம் போயிட்டு டைரக்டாக நம்ம ஊருக்கு போகிறோம். அவ்வளோதான். போமா பிரதர்? எல்லாம் வாங்க போகலாம். என்ன எல்லாம் சிட்டா கலைஞ்சிட்டீங்க?
இங்க பாருங்க, நம்ம வந்தாச்சு. இந்தியன் நாவல் மெரிடைம் மியூசியம் இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
போடு
உள்ள போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும்னு.
கௌரி. ஆக்சுவலி நான் வந்து யூடியூப்ல நெட்டில் பார்த்தது என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் வெள்ளையர்கள் வந்து இராணுவ ஆட்சி எப்படி பண்ணாங்க, என்னென்ன மாதிரிலாம் ஆயுதம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழமையானதெல்லாம் இங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
என்னங்க இருக்கும் உள்ள? ஸோ அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்க, உங்களுக்கும் தெரியாது.
கெஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். எனக்கே தெரியாது முழுசா என்னன்றதை உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
சரி வாங்க, நம்ம உள்ள போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஆவலா இருக்கு. வாங்க போலாம்.
எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கணும்னா ரொம்ப பிடிக்கும் கௌரி. பாத்தியா முன்னாடி வாயில லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி நிற்கிது பாரு.
நீங்க கெஸ் பண்ணது கரெக்டு தாங்க.
பெரிய அணு ஆயுதம்னு சொல்லுவாங்க. இணையா கௌரி வேற லெவல்ல ஃபைட் பண்றியா?
ம், எடுங்க எடுங்க.
ஏ வா போதும் வா.
Twenty mm gun, sixty five forty mm கன்னாங்க. ஓகே, டூ தேர்ட்டிங்க.
ஏகே டூ தேர்ட்டியா? என்ன எல்லாமே தெரிஞ்சு வச்ச மாதிரி பேசிட்டு இருக்க?
இது இங்கே தான் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல.
ஓ
கைட் எஃப் ஃபார்ட்டி இந்த கப்பலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல.
ஏய் ஆமா, இந்த பாரு இந்த ஹெலிகாப்டர் இதுல இருக்கே.
ஆ, School பசங்களாம் போல நிறைய பேர் வந்திருக்காங்க இங்க பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, right right right, okay okay.
ஏன்னா அவங்களாம் அவசியமா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
ஆமாயா தங்கம்.
எங்க ராணுவ வீரர் வேற கன்னோட இங்க நிக்கிறாருங்க பார்த்தீங்களா?
ம் ஆமாயா தங்கம். ஏய்
டச் பண்ணலாமா?
டூ not touch.
போட்டிருக்கா?
மிலிட்ரி என்ன முறைக்கிறாரு பாரு.
அதாங்க, அவர் பார்க்காதப்ப டச் பண்ணுவேன்.
ஏய் கௌரி, அங்க ஹெலிகாப்டர் இருக்கு பாரு கௌரி. வா கௌரி. ஏ கௌரி, பாத்தியா ஹெலிகாப்டரை?
ஆ ஆமாங்க, இவ்வளோ பெருசா இருக்கு
ஓ என்ன ஹெலிகாப்டர்? என்ன கௌரி கீழே தான் நிக்கிற? பயங்கரமா இருக்கு, பெருசா இருக்கு.
ஹெலிகாப்டர், அவ்வளோ பெருசா இருக்கு. நான் என்ன பண்றது?
அதான் அதான் வீடியோலயே கவர் ஆகலையே.
ஆ, போட்டோ எடுக்க முடியுதாங்க?
சூப்பர். ஒயில்ல வச்சு எடுத்து பார்ப்போம், ஓகேவா?
ம், இதா இதெல்லாம் ஓட்டலாம் முடியாதுங்க.
பைலட் இல்லையா போய் ஓட்டுறது?
பழங்காலத்து பொருட்களெல்லாம் எப்படி போற்றி பாதுகாக்கிறாங்க பார்த்தீங்களா? செமையா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு கௌரி. வந்தது நல்லா ஒர்த்து கௌரி.
ஆமா.
ஆக்சுவலி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து ஒரு ஐம்பது ரூபா வாங்குறாங்க.
ஆ,
ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்து தான். எதிரிங்க பக்கத்துல வந்துட்டாங்கன்னா வேற வழி இல்லாம இதுல தான் பாம்பு போடுவாங்க.
ஓ,
என்ன ஓ, இது திசை காட்டும் கருவி. மேற்கு கிழக்கு தெற்குன்னு இருக்கு பாரு.
அதை பாக்குறதுக்குள்ள அப்புறம் ஏங்க என்னை குழப்பி விடுறீங்க? கரெக்டா சொல்லி கொடுங்க, இல்லாட்டி பேசாம இருங்க, நானே பார்த்து தெரிஞ்சுக்குவேன்.
ஓ
ஏதாச்சும் அடிச்சு விடாதீங்க.
எந்தெந்த ஊர்,
ஆ
ஆறு போகுது, கடல் போகுது.
நீங்க பேசிட்டு இருக்க பார்த்தா ரெண்டு பேரும் பெரிய லெஜெண்டா இருப்பீங்களே இருக்கு. எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. இதுல என்ன இயேசுநாதர் போட்டோலாம் இங்க இருக்கு?
இயேசுநாதரா?
ஆ, இந்த பாரு கௌரி, இயேசு எப்படி சிலுவையில அரைஞ்சாங்கன்னு இருக்கு பாரு.
சும்மா இருங்க.
அது எது சொன்னாலும் எது சொன்னாலும் கௌரி நம்புவாங்க.
என்னங்க நீங்க? இல்லைங்க, அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க உடனே இயேசுநாதரா எனக்கு நினைப்பு அப்புறம் அங்கதானே போகும். இவங்கெல்லாம் பாகிஸ்தான் தானே?
இவரை பார்த்தா பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரியே இருக்கு கௌரி.
ம்.
அட போடி, அந்த காலத்துல காசு மூட்டையெல்லாம் எடுத்து வந்து ஏதோ பிசினஸ் பண்ணிருக்காங்க கௌரி இவங்க.
ஓ, எப்படி வணிகம் நடந்துச்சு?
எப்படி வணிக ரீதியா எப்படி இதானுச்சு அப்படின்றதுக்கு தான் அர்த்தம் இதெல்லாம். அது என்னன்னு சொல்லி ஏரோப்ளேன்.
இந்தியன் போர் விமானம்.
ஆ, அப்பதான் கரெக்டா சொல்லியிருக்க.
இதெல்லாம் என்னங்க?
காலத்துல கேப்டன் பதவியில வச்சிருப்பாங்கல்ல, அவங்க பேட்ச் ஒன்று இருக்கும். ஒரு ஒரு பொறுப்புலையும் ஒரு ஒரு ஆள் இருப்பாங்க. அவங்க என்ன பேட்ச், அந்த பேட்சுக்கு என்ன பொறுப்புன்றதை டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. ஆனா நான் சொல்றதெல்லாம் நம்புறா போறேன்.
ஏங்க உண்மைதானே?
உண்மைதான், அதுதான் அதுதான்.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கப்.
இது கில்லி படத்துல நம்ம விஜய் வந்து கப்பு வாங்குவார்ல கடைசி ஃபைனல் மேட்ச்ல, அந்த கப்பு இது.
ஆ, அதையே இங்க வை.
அப்புறம் ஆன்னு வாயை பொழுதுட்டு கேட்குற. நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பியே Gowri. A K forty seven, P K forty seven.
ஏங்க இதெல்லாம் ஸ்கிரீன் போட்டிருக்காங்களா?
ஏய், ஸ்க்ரீன் கிடையாதுடி, அது அந்த நாட்டோட கொடிடி.
ஆமா, இல்ல திடீர்னு ப்ளூ கலர்ல ரெட் கலர்ல பார்க்கணும்.
அதாவது சமயக்கட்டில் சமைச்சுக்கிட்டு இருந்த ஆளை கொண்டு போய் திடீர்னு இதெல்லாம் காமிச்சா ஸ்க்ரீன் துணி மாதிரி தான் தெரியும்.
இப்படி இருந்தா எனக்கு கரெக்டா தெரிஞ்சிருக்கும்.
ம்
இதெல்லாம் ஒவ்வொரு நாட்டோட கொடி.
இப்போ தான் கரெக்டாக சொல்கிறேன்.
ஏங்க வீடியோ ரூமாங்க, உள்ள படம்லாம் போடுவாங்க போல, ப்ரொஜெக்டர்லாம் இருக்கு.
என்ன படம் போடுறாங்களா? தேட்டர் கொட்டாயா?
ஆமாங்க. ஆ இங்க வாங்க, வந்து உட்காருங்க.
எங்க?
படம் ஏதோ நல்ல படமா போட போறாங்க.
ஏய் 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 படம் கிடையாதுடி. இங்க இந்தியன் நேவியில் இங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்டர் மூலியமா அங்கே படம் மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி படம் கிடையாது. மஞ்சுமல் பாய்ஸ் போடுவாங்கன்னு நினைச்சியா? எந்திரி, எங்கேயா சேரு ஸ்க்ரீனை பார்த்தா உட்காந்துட வேண்டியது. கிளம்பு கிளம்பு, வெளில போ,
இல்ல ப்ரொஜெக்டர்லாம் எல்லாம் இருந்துச்சு, அதனால நல்ல படம் ஏதோ புது படமா போடுவாங்களோன்னு நினைச்சேன்.
வெளில போ. காசு வாங்காம போராட
ஆப்ரேட்டர் இல்லைங்க, அஞ்சு மணியோட முடிஞ்சிச்சு, வாங்க போலாம்.
பத்தியா உன் புத்தி ஜீவிதாவுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஃபைனலாக எல்லாமே சுற்றி பார்த்தாச்சுங்க.
மியூசியம் எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குது. கேரளாவில் வந்து மூணு நாள் நாள் போனதே தெரிலங்க, செம்ம ஜாலியாக போயிடுச்சு.
ஆக்சுவலி கேரளானே சொல்ல முடியாதுங்க, ஏதோ ஒரு ஃபாரின் ட்ரிப் போன மாதிரி இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்துச்சு, செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த மியூசியத்தை வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணியிருப்போம். டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போயிடலாம்னு நினச்சோம். பட் ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். ஸோ ஏன் ஸ்கிப் பண்ணிட்டு கொஞ்சம் போய் டக்குன்னு போய் பார்த்துடலாம் அப்படின்னோம். பார்த்ததுக்கு ஒர்த்து. ஏன்னா அந்த காலத்தில் எப்படிலாம் யார் யார் கஷ்டப்பட்டாங்கன்றதை நமக்கு சொல்கிறத விட அந்த படம் வந்து நம்மளுக்கு காமிக்குது, அவ்வளோ உணர்த்துது. ஸோ பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கொச்சின் எங்களுக்கு செம்மையாக பிடிச்சிருக்கு.
இந்த ட்ரிப்பு செம்ம ஜாலியாக போயிடுச்சு.
இந்த சம்மரை வந்து நாங்கள் கொச்சினில் என்ஜாய் பண்ணதை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நம்ம ஊரில் சரியான வெயிலுங்க, இங்கே அதை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ஓகேவா இருக்குது.
இங்கே வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
பட் ஆனால் கேரளாவில் உள்ளவங்களை கேட்டிங்க அப்படின்னா எங்களுக்கு வழக்கத்தை விட இது ரொம்ப வெயில் அதிகங்க அப்படின்றாங்க. எது எப்படியோ எங்களுக்கு சம்மருக்கு இங்கே வந்ததில் ரொம்ப ஹாப்பி. வந்ததில் மூணு நாள் டூர் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுவும் நாங்கள் மட்டும் தனியாக வராமல் அர்ஜுன், ஜீவிதா எல்லா பேரும் சேர்ந்து வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லா பேரும் சேர்ந்து ஒன்றா டூர் போனால் அது ஒரு ஹாப்பி இல்லை, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
ஜாலியாக எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டோம்.
சரி ஓகேங்க, இந்த கேரளா சீரியஸ் வீடியோஸ் இதோட முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதான்.
அடுத்த ஒரு நல்ல வழியில் சந்திப்போம். இப்போ நம்ம நம்ம திருச்சிக்கு போகிறோம், தமிழ்நாட்டுக்கு போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த சம்மரை நீங்கள் எப்படிலாம் கொண்டாடுனீங்க, எங்கே போனீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். Okay friends, bye.
பாய்.